வலிமையுள்ள வார்த்தை இன்றைக்கு சொல்லுகிறது, கர்த்தர் செய்தவைகளை எழுதி அதை சாட்சியாக சொல்லுங்கள், இருக்கிறவர் அவர் உங்களோடு கூட. வலிமையுள்ள வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னுடைய எதிர்காலத்தை நான் வடிவமைத்து என் உள்ளங்கையிலே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து யோவானை பட்லோஸ் ஐலாண்ட்ல பார்க்கும்போது அங்கே சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, நீ எழுது, நீ எழுது என்று. இன்றைக்கு வல்லமை ஊட்டும் வலிமையூட்டும் வார்த்தைகளிலே நமக்கு வருகின்ற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது. ரைட் it down என்று சொல்லுகிறார். ரெக்கார்டட். எதை ரெக்கார்ட் பண்ணணும் ஆண்டவரே? நீ கண்டவைகள், உன்னுடைய வாழ்க்கையிலே நீ கண்டவைகள், உன்னுடைய வாழ்க்கையிலே நீ கண்ட அதிசயங்கள், அற்புதங்கள், துன்பங்கள், துயரங்கள், பள்ளத்தாக்கின் அனுபவங்கள், இவைகளை எல்லாம் நீங்க எழுத வேண்டும். We have to testify for the glory of God. நான் ஒவ்வொரு நாளும் இந்த God Morning போது ஒரு டெக்ஸ்ட் போடுகிறேன். நீங்க உங்களுக்கு கடவுள் செய்த சாட்சியை ஒரு வாய்ஸ் நோட்டா போட்டு அனுப்புங்க. அது ஒரு ஒரு நிமிஷமா இருக்கலாம், ரெண்டு நிமிஷமா இருக்கலாம். ஆனா அந்த வாய்ஸ் நோட்டுல நீங்க அனுப்புகின்றதை வைத்து நான் வீடியோ பண்ணி அதை போடும் பொழுது எத்தனையோ உடைந்த ஆத்துமாக்களுக்கு அது தேற்றுகின்றதாய் இருக்கிறது. ஒரு சிலர் எனக்கு அனுப்புனீங்க, ஆனா ஒரு சிலர் அனுப்பலாமா அனுப்ப வேணாமான்னு தயங்கிட்டு இருக்கீங்க. விளக்கை கொளுத்தி கட்டிலுக்கு கீழே வைக்கிற கூட்டம் இல்லை நாம. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில விளக்கேற்றி வைத்தார் என்றால் அதை சொல்ல, மற்றவர்களுக்கு சாட்சியாய் சொல்ல, எழுதி வைக்க கர்த்தர் இன்றைக்கு உங்களை அழைக்கின்றார். எவ்வளவு பேர் உங்களுடைய சூழ்நிலையை போல கண்ணீரோடு பள்ளத்தாக்கின் அனுபவத்திற்குள்ளாக சென்று கொண்டிருக்க முடியும். அப்போ உங்களுக்கு செய்த அந்த அற்புதம் கடவுள் எனக்கும் செய்வார்னு ஒரு நம்பிக்கையை கிடைக்கும்ல. தயவு செய்து அந்த வாய்ஸ் நோட் அனுப்புங்க. எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புறீங்க, கடவுளுடைய மகிமைக்காக நீங்க அனுப்பக்கூடாதா? முதலாவது காரியம் நீங்கள் எழுதுங்க. இரண்டாவது காரியம் இருக்கிறவைகளையும் என்று சொல்லுகிறார். அது நடந்தவைகள், இப்ப இருக்கிறவைகள். God is present. இது ஏதோ ஒரு சபைக்கு எழுதுகிறது என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் பெரும்பாலும் நினைப்போம். சபை என்பது வெறும் கட்டிடம் அல்ல. சபை என்பது நீங்களும் நானும் தான் கர்த்தருடைய சபையாக இருக்கிறோம். நம்ம ஆண்டவர் சீர்படுத்தி கொண்டிருக்கிறார், ஸ்திரப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கூட இருக்கிறவர் என்று சொல்லுகிறார். இருந்தவராக இருந்தவர் இப்பொழுது இருக்கிறவராகவே இருக்கின்றார். ஆண்டவர் நம்மை விட்டு தூரம் போகவில்லை. ஆகவே வலிமையூட்டும் வார்த்தை இன்றைக்கு சொல்லுகிறது, நான் இருக்கிறேன் உன் கூட என்று சொல்லி. அடுத்தது, இவைகளுக்கு பின்பு சம்பவித்தைகளையும் எழுது.
ஃபியூச்சர். ஆண்டவர் சொல்றாரு, நான் ஃபியூச்சரை உனக்கு வடிவமைத்து வைத்திருக்கிறேன். உன்னை தாயின் கருவிலிருந்து எடுக்கும் போது உனக்குன்னு ஒரு ஃபியூச்சர் வச்சிருந்தேன். நீங்க நினைச்ச இடத்துலயா இன்னைக்கு இருக்கீங்க? நீங்க யா எங்கேயோ பிறந்தீங்க, எங்கேயோ வாழ்ந்தீங்க, யாரையோ திருமணம் பண்ணிட்டு எங்கேயோ வந்து உட்கார்ந்து கொண்டு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் இம்மட்டும் காத்த இம்மானுவேல், I do not know what holds my future, but I know who holds my future. என்னுடைய எதிர்காலம் என்ன வைத்திருக்கிறது என்று எனக்கு தெரியாது, ஆனா என்னுடைய எதிர்காலம் யார் வைத்திருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். ஆகவே நான் போய் ஜோசியம் பார்க்கிற கூட்டம் இல்ல, எனக்கு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நான் நடக்கிற கூட்டம். வலிமையுள்ள வார்த்தை இன்றைக்கு சொல்லுகிறது, கர்த்தர் செய்தவைகளை எழுதி அதை சாட்சியாக சொல்லுங்கள், இருக்கிறவர் அவர் உங்களோடு கூட. வலிமையுள்ள வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னுடைய எதிர்காலத்தை நான் வடிவமைத்து என் உள்ளங்கையிலே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த ஒரு நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க இருக்கிறவராகவும் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்தவராகவும் இனிமேலும் இருக்கிறவராகவும் இருக்கிறபடியினாலே எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே உம்முடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.